ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு கொடி சம்பங்கியில் மறுபடியுமே நிறைய பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடி வந்து நான் சொல்லியிருப்பேன் விதைக்காக விட்டுருக்கேன்ட்டு. ஆக்சுவலாக நிறைய பூ பூத்துது, ஆயிரக்கணக்கில் பூ பூத்துது. ஆனால் ஒரு விதை கூட வரலங்க. அது எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்தது. அதனால இந்த டைம் நான் வந்து இந்த செடியில் இருக்க எல்லா பூவையுமே பறித்து கட்டி என் பொண்ணுக்கு தலையிலையும் வச்சுட்டு, மீதி இருக்கிற அந்த மொட்டு மாதிரி உள்ள ஸ்டேஜில் இருக்கிறது எல்லாமே தேங்காய் எண்ணெய் காய்ப்போம் இல்லையா, நாங்கள் ஹேர் ஆயிலுமே சேல்ஸ் பண்ணுறோம். ஸோ அந்த ஹேர் ஆயிலுக்கு தேவையான எல்லா இதுவுமே வீட்டு பக்கத்துல இருந்தே எடுக்கிறது தான். அதுக்காக ஹேர் ஆயிலையும் ரெடி பண்ணுறதுக்காக இந்த மொட்டுங்களெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா பறிச்சுட்டு வந்த சம்பங்கி மொட்டுங்களை வந்து நான் பூவெல்லாம் எடுத்து தனித்தனியாக வைக்கிறேன். இதில் வந்து என் பொண்ணுக்கு ஒரு ஐடியா, நான் வந்து நார்மலாகவே வந்து எப்படி கோர்ப்போமோ ஊசியை வச்சு அந்த மாதிரி தான் கோர்க்கறதுக்கு சொன்னேன். அவளுக்கு இல்லைம்மா இன்னொரு டைப்பில் வேணி மாதிரி கட்டுவோம் அப்படின்னா. ஆனால் சக்ஸஸ் ஆனது என்னமோ எப்பவும் ட்ரெடிஷ்னலாக கட்டுற அந்த ஊசி வச்சு கோர்க்கிறது, அதாவது மாலை மாதிரி கோர்க்கிறது தான். அந்த வேணி மாதிரி உள்ளது பூ திரும்பி திரும்பி அங்கேயும் இங்கேயும் ஒரு ஸ்டெடியாக நிற்கலை. ஸோ அதனால் இது பண்ணல. பார்த்தீங்கன்னா இப்படி தான் கட்டணும். அதே மாதிரி நான் நூலுமே எடுத்திருக்கிறது நல்லா எல்லோ கலர் நூல் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா கட்டியிருக்கிறது நூலில் தான் கோர்த்துருக்கோன்னு தெரியாத அளவுக்கு இருக்கட்டுமே அப்படின்ட்டு ரொம்ப அழகாக கோர்த்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சம்பங்கிக்கெல்லாம் வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸே இல்லைங்க. நிறைய பேர் நினப்போம் பூவே வரல அப்படின்ட்டு. ஆக்சுவலாக பூ வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். என்னென்னா அந்த ஸ்டெம் எல்லாம் முத்தணும், கா தண்டு இருக்கு இல்லையா, வேர் பகுதி, அதெல்லாம் முத்தணும். இப்போ பாருங்களேன், இது வந்து என் பொண்ணு கட்டின என் பொண்ணோட மாடலு இது அவங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி புத்தருக்கு அந்த மாலையாக கோர்த்தது போட்டிருக்கோம். எங்கள் வீட்டில் பொதுவாகவே இந்த ஒரு புத்தர் சிலை மட்டும்தான் இருக்குது, மற்றபடி எந்த சாமி சிலையும் இருக்காது.